Hello friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான, இன்ட்ரெஸ்டிங்கான, அப்புறமா யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அப்படி என்ன யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க, அது என்ன யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ வந்து இந்த வீடியோ வந்து ஆயிலி ஸ்கின்காரவங்க வந்து ஒரு பெஸ்ட் ரிசல்ட், ஒரு பெஸ்ட் வீடியோவாக இருக்கும் உங்களுக்கு. ஆயிலி ஸ்கின்காரவங்க வந்து இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து இந்த ஒரு ப்ராடக்ட் கொடுக்கும். ஸோ இந்த ப்ராடக்டை நான் சொல்கிற மாதிரி ஸ்டெப்ஸோடு நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களோட வந்து எப்படி இருக்குது, உங்கள் ரிசல்ட் வந்து எப்படி இருந்துச்சு, அது ஒர்க் அவுட் ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இப்போ என்ன ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு பவுடர். இப்போ ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன்ல, இது வந்து கல்லாகவும் இருக்கும், பவுடராகவும் இருக்கும். இது பேர் ஃபுல்லஸ் ஏர்த் பவுடர், அதாவது முல்தானி மெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கல் மாதிரி இருக்கும். அதை வந்து பவுடர் பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கிறது அதை வந்து இது கல், அப்புறமா வந்து அதை பவுடர் பண்ணி ஒரு பவுலில் பவுடராகவும் நான் வச்சுருக்க மாதிரி ஒரு இமேஜ் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஆயிலி ஸ்கின்காரவங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்கும். நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கேன். அது என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ வந்து இதை வந்து ஒரு ப்ரொசீஜர் மாதிரி நீங்கள் வந்து பண்ணணும். அது என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா வந்து இந்த முல்தானி மிட்டி வந்து நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா அது ஒரு பவுலில் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு, ஆயிலி ஸ்கின்காரங்க வந்து ரோஸ் வாட்டர் இல்லைன்னா நார்மல் வாட்டர், ரோஸு அதாவது நார்மல் வாட்டர்னால் குடிக்கிற தண்ணி, ரோஸ் வாட்டர் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு பெஸ்ட் ரிசல்ட் வந்து அதை வாஷ் பண்ணி முடித்ததும் உங்களுக்கு தரும். இல்லைன்னா நார்மல் வாட்டர் இருக்குன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுற face pack அளவுக்கு வந்து ஒரு திக்னஸ் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அது வந்ததும் நீங்கள் வந்து அதை எடுத்து நம்ம ஃபேஸில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். அப்படியே வந்து நீங்கள் ஒரு 10 to 15 minutes அப்படியே அதை நல்லா அப்படியே விட்டுறணும். அது நல்லா வந்து அப்படியே ஃபுல் ட்ரை ஆகிடும். அது கழித்து நீங்கள் வாஷ் பண்ணணும். அது எப்படி வாஷ் பண்ணணுன்னா, அது நல்லா காஞ்சதும் உங்கள் வாஷ் பேஷன் கிட்டே போய்ட்டு ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸை வந்து வெட் பண்ணிக்கோங்க. அது கழித்து நல்லா சர்க்குலர் மோஷனில் வந்து அதை நல்லா ஜென்டலாக வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹார்ஷாக வந்து பண்ணிடாதீங்க. அதுவும் உங்கள் ஹேண்ட்ஸை வச்சு ஜென்டலாக வந்து ரப் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிருக்கும்ல, அப்போ நீங்கள் வந்து அதை ஜென்டலாக ரப் பண்ணும்போது அந்த டேனு அதெல்லாம் வந்து அந்த ஆயிலினஸ் அதெல்லாம் வந்து அது ரிமூவ் ஆகும். அப்போது நல்லா நீங்கள் ஜென்டலாக பண்ணிவிட்டு அது கழித்து ஒரு 1 மினிட் கிட்ட நீங்கள் வந்து நல்லா சர்க்குலர் மோஷனில் ஜென்டலாக வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெக் வரைக்கும் ஆயிலி சென்சேஷன் இருக்குன்னா நீங்கள் அங்கே வரைக்கும் கூட அதை அப்ளை பண்ணிவிட்டு அங்கே நெக்கு கிட்ட கூட நீங்கள் நல்லா வந்து சர்க்குலர் மோஷனில் பண்ணிவிட்டு அது கழித்து நீங்கள் வாட்டர் யூஸ் பண்ணி நல்லா வந்து உங்கள் ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு, ஆயிலி ஸ்கின்காரவங்க வந்து ஜெல் டைப் மாய்ஸ்சரைசர் வாஷ் பண்ணிவிட்டு கழித்து நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸ்லாம் தொடச்சிட்டு ஜெல் டைப் மாய்ஸ்சரைசர் போட்டுக்கோங்க. அப்போ உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு க்ளோ மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஆயிலி ஸ்கின்காரவங்க வீக்லி ட்வைஸ் இல்லைன்னா த்ரைஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டாக கிடைக்கும். இது வந்து உங்களோட ரொம்ப ஆயிலி ஸ்கின் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் ஒரு பெஸ்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட ரிசல்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பின் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் ட்ரை ஸ்கின் பீப்புளுக்கு தான் வந்து சொல்ல போகிறேன். இந்த முல்தானி மெட்டியோட மில்க், கர்ட், ஹனி நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான ட்ரை ஸ்கின்காரவங்களுக்குலாம் வந்து டேன்லாம் அதை வந்து ரிமூவ் பண்ணும். ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ நான் சொல்ல போகிறது வந்து ட்ரை ஸ்கின் பீப்புளுக்கு. ஸோ ட்ரை ஸ்கின் பீப்புள் இது வந்து மில்க், கர்ட், ஹனி கூட வந்து நீங்கள் ஆட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது இதே ப்ரொசீஜர் தான். ஆனால் வந்து அந்த மிடில் மட்டும் கொஞ்சம் மாறும். எப்படின்னா வந்து அந்த ஹனி, கர்ட், மில்க் ஏதாவது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஹனி ஆட் பண்ணிங்கன்னா அந்த டேனில் அதை ரிமூவ் பண்ணும். இதே ப்ரொசீஜர் தான். ஒரு 10 to 15 minutes வரைக்கும் அது நல்லா ட்ரை ஆனதும் அதை சர்க்குலர் மோஷனில் ஜென்டிலாக வந்து ஸ்க்ரப் பண்ணிவிட்டு உங்கள் ஹேண்ட்ஸை வச்சு அது கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நடுவில் கொஞ்சம் மாறும்னு சொன்னேன்ல, அது வந்து ஆயிலி ஸ்கின்காரவங்களுக்கு வந்து ஜெல் டைப் மாய்ஸ்சரைசர், ட்ரை ஸ்கின்காரவங்களுக்கு வந்து நார்மல் மாய்ஸ்சரைசர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா ட்ரை ஸ்கின்காரவங்க அண்ட் ஆயிலி ஸ்கின்காரவங்க இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ரிசல்ட்டை வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, thank you.